சோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமாதானமாக இருக்கிறீங்களா? தேவன் எப்போதும் தன்னுடைய பிள்ளைகளை சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, சுகத்தோடு, பலத்தோடு பார்த்து கொள்ளக்கூடிய தேவனாயிருக்கிறார். போன மாதம் யாத்திராகமம் இருபது இருபத்தி நாலில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். தேவன் நமக்கு அப்படியே செய்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் ஒன்பதாவது மாதத்தில் தேவன் நம்மோடு கூட அழகான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமாயிருப்பாய். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட அவருடைய கையிலிருந்து நாம் நடத்தப்பட போகிறோம். நாம் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமாக ராஜ முடியுமாயிருக்க போகிறோம். இந்த மாதம் நமக்கு சந்தோஷமான சமாதானமான மாதமாய் கர்த்தர் மாற்றித்தரப்போகிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எந்த இடத்தில் தலை குனிந்து அவமானப்பட்டு வெட்கப்பட்டு கூனி குறுகி நின்றீர்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தப் போகிறார். உங்கள் மேன்மையை பெருக பண்ண போகிறார். உங்களை வாலாக்காமல் தேவன் தலையாக்கப் போகிறார். நீங்கள் கீழாகாமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மேலாக்கப்பட்டு இருக்கப் போவீர்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்னா நிச்சயமாக செய்வார். அவர் கொடுத்த வசனத்தின் பிரகாரம் தேவன் நம்மை அலங்காரமான கிரீடமாகவும் ராஜ முடியுமாக தேவனுடைய கரத்தில் இருந்து நாம் வாழப்போகிறோம். எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் திகைய வேண்டாம். என் வாழ்க்கையில் வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலை, கவலைப்படுகிற ஒரு சூழ்நிலை, அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கிற ஒரு வேலை என்னால் தாங்க முடியல, எல்லாரும் நிந்திக்கப்பட்டு கைவிடப்பட்டு நெகிழப்பட்டு நான் இருக்கிறேன். என்னை உயர்த்துவதற்கும் என் கையை தூக்கி விடுவதற்கும் யாரும் இல்லையே என்று கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த செப்டம்பர் முதல் மாதத்தில் தேவனுடைய கையில் நம் இருக்கிறது எல்லாருடைய கண்களும் பார்க்கும். தேவனால் உயர்த்தப்படுகிறதை எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு போவார்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தவர் செய்கிற காரியங்கள் எல்லாம் பயங்கரமாக இருக்க போகிறது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்தில் ஒரு மூன்று பேரை கர்த்தர் அலங்காரமான கிரீடமாக ராஜமொழியுமாக வைத்தார். எஸ்தர், ரூத், யோசேப். இவர்கள் எல்லாரும் நெகிழப்பட்டு ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு எல்லாராலும் கைவிடப்பட்டு இருந்த சூழ்நிலையில் அவர்களை கர்த்தர் ராஜ்யத்தில் இருக்கிற இடத்துல அவர்களை ஆண்டவர் அலங்காரமான கிரீடமாக தேவனுடைய கையில் ராஜ முடியுமா இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தேவன் நமக்கு அப்படியே செய்வார். தேவன் நம்மை அப்படியே வழிநடத்துவார். நம் வாழ்க்கையில் தேவனுடைய கையில் இருக்க போகிறோம். தேவனுடைய கையில் இருந்து நடத்தப்பட போகிறோம். கர்த்தருடைய கையில் இருந்து இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் அலங்காரமான கிரீடமாக ராஜ முடியுமாய் தேவன் வைத்து நம்மை அழகுபடுத்தி உயர்த்தி கரங்களை பிடித்து வழிநடத்தப் போகிறார். ஆமேன்.